இந்திய இலங்கை இருநாட்டு நல்லுறவு, வர்த்தகம், கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக நாகையிலிருந்து இலங்கை காங்கேசன்துறைக்கு பன்னாட்டு பயணியர் போக்குவரத்து சேவை துவங்க ஒப்பந்தமானது. நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன்துறைக்கு கடல்வழி பன்னாட்டு பயணியர் கப்பல் போக்குவரத்து சேவையை கடந்த ஆண்டு அக்டோபர் பதினான்காம் தேதி காணொலி காட்சி மூலமாக பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். அப்போது ஒரு சில நாட்களே சென்ற செரியாபாணி என்ற கப்பல் புயல் மற்றும் வடகிழக்கு பருவமழை காரணமாக நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் இலங்கைக்கு மீண்டும் பன்னாட்டு பயணியர் கப்பல் போக்குவரத்து சேவை தொடங்கும் என தனியார் நிறுவனம் அறிவித்தது. ஆனால் சில பன்னாட்டு அனுமதி காரணமாக கப்பல் சேவை தொடங்குவதில் தாமதம் ஏற்பட்டது. இதனையடுத்து இந்த மாதம் பதினாறாம் தேதி கப்பல் சேவை தொடங்கும் என அறிவித்த நிறுவனம் அந்தமானிலிருந்து சிவகங்கை என்று பெயரிடப்பட்ட கப்பலை கடந்த வாரம் நாகை துறைமுகத்திற்கு கொண்டு வந்து சோதனை ஓட்டம் நடைபெற்றது. சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நிறைவு பெற்றது. இதனைத் தொடர்ந்து கடந்த பதினான்காம் தேதி முதல் ஆன்லைனில் டிக்கெட் முன்பதிவு தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து இன்று அதிகாரப்பூர்வமாக பயணிகள் கப்பல் சேவை தொடங்கியது. தரைத்தளத்தில் சாதா வகுப்பு நூற்று இருபத்தி மூன்று இருக்கைகளும் மேல்தளத்தில் சிறப்பு வகுப்பு இருபத்தி ஏழு இருக்கைகள் என மொத்தம் நூற்று ஐம்பது இருக்கைகள் கொண்ட இந்த கப்பலில் கேப்டன் உள்பட பதினைந்து ஊழியர்கள் கப்பலில் பணியாற்றுகின்றனர். சாதா வகுப்பிற்கு ஐந்தாயிரம் ரூபாயும் சிறப்பு வகுப்பிற்கு ஏழாயிரத்து ஐநூறு ரூபாயும் கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ள இந்த கப்பலில் இலங்கை பயணிகள் நான்கு பேர் உட்பட இன்று நாற்பத்தி நான்கு பயணிகள் பயணம் செய்கின்றனர். நாகை துறைமுகத்திலிருந்து இன்னும் சற்று நேரத்தில் புறப்பட்டு நான்கு மணி நேரம் பயணம் செய்து இலங்கை காங்கேசன்துறைக்கு சென்றடைய உள்ளது. கப்பலில் பயணம் செய்யக்கூடிய பயணிகளை நாகை துறைமுக பன்னாட்டு முனையத்தில் டிக்கெட், பாஸ்போர்ட் உள்ளிட்ட குடியுரிமை சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு கப்பலில் அனுமதிக்கப்படுகின்றனர். கப்பலில் பயணிக்கக்கூடிய பயணி இருபத்தி ஐந்து கிலோ லக்கேஜ் மட்டுமே எடுத்து செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பயணிகளுக்கு சாம்பார் சாதம், தயிர் சாதம் மற்றும் துரித உணவு வகைகள், டீ, காஃபி, கூல்ட்ரிங்க்ஸ் உள்ளிட்டவைகள் வழங்க அனைத்து வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பயணிகள் கப்பல் போக்குவரத்தை நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், பாண்டிச்சேரி அமைச்சர் நமச்சிவாயம், நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் மற்றும் துறைமுக அதிகாரிகள், நாகை வர்த்தக குழுமத்தினர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இலங்கைக்கு விமானத்தில் அதிக கட்டணம் செலுத்தி சென்று வந்த நிலையில் தற்போது குறைந்த கட்டணத்தில் செல்வது வசதியாக இருப்பதாகவும் கடல் வழியாக பயணம் மேற்கொள்வது புதிய அனுபவமாக இருப்பதாகவும் பயணிகள் மகிழ்ச்சியோடு தெரிவித்து வருகின்றனர். நாகை காங்கேசன்துறை இடையே மீண்டும் தொடங்கப்பட்டுள்ள பயணிகள் கப்பல் போக்குவரத்தால் இந்தியா இலங்கை இருநாட்டு மக்களின் கடல் வாணிபம் மற்றும் முதலீடு மேம்படுவதோடு மட்டுமில்லாமல் இருநாட்டு மக்களின் பரஸ்பர அன்பு பெருகும் என்பதும் உறுதியாகியுள்ளது.
இன்றைக்கு நாகை துறைமுகத்திலிருந்து இலங்கைக்கு பயணிகள் கப்பல் போக்குவரத்தை நாங்கள் தொடங்கி வைக்கிறோம். இதிலே நம்முடைய பாண்டிச்சேரியினுடைய அண்ணா அமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நாகப்பட்டினம் நகர்மன்ற தலைவர் கலந்திருக்கிறார்கள். அனைத்து பகுதி மக்களும் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கப்பல் போக்குவரத்தை நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் சுந்தரராஜ் சுந்தர்ராஜன் அவர்கள் சிவகங்கை என்கிற கப்பல் பெயரிலே இன்றைக்கு நாம் தொடங்குகிறோம். நாகப்பட்டினம் துறைமுகம் என்பது பல்வேறு இலக்கியங்களால் பாடப்பெற்ற மிகச்சிறந்த ஒரு துறைமுகம். நிறைய கப்பல் பயணிகள் போக்குவரத்து, சரக்கு போக்குவரத்து எல்லாம் இருந்திருக்கிற இடம். இன்றைக்கு இடைக்காலத்திலே எந்த போக்குவரத்தும் இல்லாமல் இருந்த இந்த துறைமுகத்தை மீண்டும் புதுப்பித்து இன்றைக்கு முதலிலே ஒரு சிறிய அளவிலே பயணிகள் போக்குவரத்தை இந்தியாவிற்கும் இலங்கைக்குமான நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு செல்வதற்கான அந்த முயற்சிகள் இன்றைக்கு மேற்கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக இது விரிவடைந்து சரக்கு போக்குவரத்தை தொடங்குகிற அளவிற்கு நாடாளுமன்றத்திலே பேசி அதற்கான ஒரு விரிவடைந்த துறைமுகமாக ஆக்குவோம் என்கிற உறுதியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் சுபம் சுந்தரராஜன் அவர்கள் இன்றைக்கு நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகத்திற்கு இன்றைக்கு பயணிகளுடைய கப்பலை இங்கே துவங்கி வைக்க இருக்கின்றார்கள். இந்த நிகழ்விலே மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர், மரியாதைக்குரிய இந்த பகுதியினுடைய சேர்மன் உள்ளிட்ட அனைவரும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு மத்திய அரசினுடைய சாகர்மாலா என்ற திட்டத்தின் கீழ் இன்றைக்கு பல்வேறு போக்குவரத்துகளை நெறிப்படுத்துவதற்கு பல்வேறு திட்டங்களை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே தரைவழி, வான்வழி, கடல் வழி இப்படி அனைத்து விதமான போக்குவரத்துகளையும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதுதான் பாரத பிரதமருடைய அவருடைய எண்ணம். அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு சாகர்மாலா என்ற திட்டத்தை ஆரம்பித்து அதன் மூலமாக கடல் மார்க்கமாக உள்ள போக்குவரத்தை, அது பயணிகள் போக்குவரத்தாக இருந்தாலும் சரி, அது வியாபார ரீதியாக போக்குவரத்தாலும் சரி, அதை சிறப்பான முறையில் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு அவர்கள் அறிவித்து இன்றைக்கு சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே தான் அன்பிற்குரிய சகோதரர் திரு சுந்தரராஜன் அவர்கள் இன்றைக்கு நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன் துறைமுகத்திற்கு இந்த பயணிகளுடைய கப்பலை இன்றைக்கு மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர், மரியாதைக்குரிய இந்த பகுதியினுடைய சேர்மன் நாம் ஒருங்கிணைந்து இன்றைக்கு இந்த திட்டத்தை துவங்கி வைக்க இருக்கின்றோம். இது ஒரு மகிழ்ச்சிகரமான நிகழ்வு. ஏனென்றால் பல நேரங்களில் நாகப்பட்டின துறைமுகமானது முற்காலத்தில் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பாரம்பரியமிக்க ஒரு துறைமுகமாக முற்காலத்தில் செயல்பட்ட இந்த துறைமுகமானது மீண்டும் இன்றைக்கு புதுப்பொலிவோடு இந்த துறைமுகம் திகழ்வதற்கு இன்றைக்கு ஒரு பிள்ளையார் சுழி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆரம்ப கட்டத்தை இன்றைக்கு ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது மென்மேலும் விரிவடைந்து இது பயணிகள் கப்பலோடு மட்டும் இல்லாமல் வியாபாரம் சம்பந்தமாக ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய வகையிலே இந்த துறைமுகம் மேலும் விரிவடைகின்ற பொழுது இன்றைக்கு இலங்கைக்கும் நாகப்பட்டினத்திற்கும் தமிழகத்திற்கும் அல்லது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் உள்ளவான தொடர்பு இன்றைக்கு மேலும் அதிகப்படுத்துவதற்கு அது மிகவும் உதவிகரமாக இருக்கும். ஏன்னால் கடந்த காலங்களில் நம்முடைய முன்னோர்கள் இன்றைக்கு அந்த கப்பலை நல்ல முறையிலே வியாபாரம் செய்து இன்றைக்கு இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் உள்ள தொடர்பு, இலங்கைக்கும் தமிழகத்திற்கும் உள்ள தொடர்பை மிக வலுவாக அவர்கள் கடந்த காலங்களிலே செய்திருக்கின்றார்கள். அது மீண்டும் இன்றைக்கு அதை போன்ற ஒரு நிகழ்வு இன்றைக்கு இந்த நாகப்பட்டினத்திலே நடைபெற என்பது மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம். எனவே இந்த இந்த போக்குவரத்தானது நல்ல முறையில் வெற்றிகரமாக நடந்து இந்த மக்களுக்கு அது உதவிகரமாக இருக்கும் என்பதிலே சிறிது மையமில்லை.
Newsone Tamil லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.